ஹாய் கைஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமா எப்படி ஒரு voter id card apply பண்ணி வாங்குறது அதை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்பவே சிம்பிள் தாங்க voter id அப்ளை பண்றது. நீங்க வந்து கஷ்டம் எல்லாம் நினைக்காதுங்க, ரொம்பவே சிம்பிளா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த voter id card apply பண்றது பாத்தீங்கன்னா முற்றிலும் இலவசம் தான். நீங்க உங்க பக்கத்துல இருக்க கம்ப்யூட்டர் சென்டர் எங்கேயாச்சும் போய் நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்குவாங்க. அது உங்களுக்கு தான் காசு வேஸ்ட். ஓகே, ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்க. ஒரு voter id card வாக்காளர் அடையாள அட்டை நீங்க ஈஸியா அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். நீங்க இப்படியே உடனே அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷனுக்கு பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்துச்சுன்னா நீங்க ஓட்டு போடலாம். அப்படி இந்த எலெக்ஷன் வரல அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வார எலெக்ஷனுக்காவது ஓட்டு போடலாம். ஓகே, ஸோ உங்ககிட்ட வாக்காளர் அடையாள அட்டை இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து உடனே அப்ளை பண்ணுங்க. ஓகே, நீங்க பார்த்துட்டு இருக்க tamil server tech channel என்னோட பிரஜன். நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ பார்க்கலாம்.
கூகுளில் NVSP அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைட்டில் NVSP service portal அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைட்டிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நேஷனல் வாட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்க் வேணால் வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த வெப்சைட் நீங்கள் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக ஐடி கார்டு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் 6 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் 6 கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் லாங்குவேஜ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இங்கிலீஷில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ஃபார்ம் இப்போ நான் ஃபில் பண்ண போகிறோம். கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு voter id card apply பண்ணி வாங்கிக்க முடியும். ஓகே, ஸோ இந்த ஃபார்மில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கேட்பாங்க. உங்கள் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டேட் தமிழ்நாடு, நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ டிஸ்ட்ரிக்ட் கேட்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட், என்னோட டிஸ்ட்ரிக்ட் வந்து கன்னியாகுமரி செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசம்பிளி அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் கன்னியாகுமரி இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அசம்பிளி, அதாவது சட்டமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது உங்கள் ஏரியாவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா விளவங்கோடு வரும். ஸோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் புதுசாக இப்போ தான் வந்து voter id card apply பண்ண போறீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட voter id இருக்குது, பட் சட்டமன்ற தொகுதி மாற்றணும், எங்கேயாச்சும் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புதுசாக voter id அப்ளை பண்ண போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நேம் நான் டைப் பண்ணிட்டேன். ஸோ டைப் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்கள் தமிழில் கன்வெர்ட் ஆகிரும். பட் தப்பாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இதை நம்ம சேஞ்ச் பண்ணணும். கரெக்டாக நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரைட் சைடு கீபோர்டு கொடுத்துருப்பாங்க, அதை யூஸ் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். சப்போஸ் இந்த கீபோர்டு உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து கூகுள் டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு என்ன ஸ்பெல்லிங் தப்பாக இருக்கோ அந்த ஸ்பெல்லிங்கை ஜஸ்ட் நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணும்போது Ctrl V press பண்ணி பேஸ்ட் பண்ணாதுங்க. நான் சொன்ன மாதிரி மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கீபோர்டில் நீங்கள் ஈஸியாக டைப் பண்ணிப்பீங்க. மொபைலில் தமிழ் கீபோர்டு நீங்கள் வச்சிருப்பீங்க. ஸோ இதில் நீங்கள் பேஸ்ட் பண்ணும்போது மவுஸில் வந்து ரைட் கிளிக் பண்ணி இந்த பேஸ்ட் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பேஸ்ட் ஆகிரும். உங்களுடைய நேம் கொடுத்து முடிச்ச அப்புறம் சர்நேம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா name of relative of applicant அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேமோ அல்லது மதர் நேமோ நீங்கள் கொடுத்துக்க முடியும். இதில் வந்து நான் ஃபாதர் நேம் கொடுக்குறேன். ஃபாதர் நேமை நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து கரெக்டாக வந்துருச்சு. சம்டைம்ஸ் உங்களுக்கு வரல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கூகுள் டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க, இல்லை டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சர்நேமை நீங்கள் கொடுக்க வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் ரிலேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் மேலே வந்து என்ன நேம் கொடுத்தீங்களோ, ஃபாதர் நேமா மதர் நேமா, ஸோ இதில் கொடுத்த ஹஸ்பண்டு ஒய்ஃப் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இல்லை அதர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வேறு ஏதாச்சும் நேம் கொடுத்தீங்கன்னா அதர் கொடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபாதர் நேம் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து ஃபாதராக செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கொடுக்கணும். கீழே உள்ள ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு தெரியும், கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா டேட் ஆஃப் பர்த் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு நம்ம ப்ரூஃப்ஸ் நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெண்டர், அதாவது ஆனா பெண்ணா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, செலக்ட் பண்ண அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் கரண்ட் அட்ரஸ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் உங்களுடைய கரெக்டான அட்ரஸை கொடுக்கணும், தப்பாக கொடுக்கக்கூடாது. இதை கன்ஃபார்ம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண சொல்லுவாங்க அட்ரஸ் ப்ரூஃபுக்கு. அந்த ப்ரூஃபில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, இதில் வந்து நீங்கள் இங்கிலீஷில் கொடுக்கணும், அதை வந்து இங்கே தமிழ்லையும் கொடுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபில் பண்ணுறேன். நீங்கள் அட்ரஸ் ஃபில் பண்ணும்போது பார்த்துக்கோங்க, இங்கிலீஷில் டைப் பண்ணும்போது இங்கே கரெக்டாக வருதா அப்படின்னு. சப்போஸ் தப்பாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டில் லெட்டரை காப்பி பண்ணியிருக்கேன். ஸோ தப்பாக வந்தனால பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் தான் கரெக்டாக பேஸ்ட் பண்ணிட்டோம். ஓகே, இந்த மாதிரி கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் போஸ்ட் ஆஃபீஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பின்கோடு செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியா பின்கோடை என்டர் பண்ணிக்கோங்க. பின்கோடு போட்ட அப்புறம் ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு ஸ்டேட் செலக்ட் பண்ண அப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட டிஸ்ட்ரிக்ட் வந்து கன்னியாகுமரி, நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எபிக் நம்பர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன நம்பர் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ யாருக்காச்சும் voter id இருந்துச்சு அப்படின்னா அந்த voter id நம்பர் நீங்கள் இதில் கொடுக்கணும். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க, ப்ராப்ளம் இல்லை. இருந்துச்சுன்னா அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஓகே, நம்பர் என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி கேட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் ஊனமுற்றவர் அந்த மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்றுமே நீங்கள் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இமெயில் கேட்டிருப்பாங்க. உங்களோட இமெயில் நீங்கள் என்டர் பண்ணணும். ஓகே, கண்டிப்பாக என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் இதில் என்டர் பண்ணணும். Okay, email ID phone number enter பண்ண அப்புறம் கீழே வாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். நீங்கள் மொபைல் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் கேப்சர் பண்ணி கிராப் பண்ணி வச்சுக்கோங்க, கிளாரிட்டியாக இருக்கணும். ஓகே, இல்லை அப்படின்னு நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ரௌஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ செலக்ட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ் டிக்ளரேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். ஸோ ஏஜ் ப்ரூஃப் அப்படின்னு கேட்டிருப்பாங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்னா செலக்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, பர்த் சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, பேன் கார்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எதில் வந்து டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நீங்கள் மார்க் ஷீட் வேணால் அதை கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் செலக்ட் பண்ணுறேன். எதில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு டிரைவிங் லைசன்ஸ் நீங்கள் இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரௌஸ் கிளிக் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். ஏஜ் ப்ரூஃபுக்கு நான் ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப் இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் கொடுத்துருக்க அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அவங்க அக்செப்ட் பண்ணல. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. இதில் உங்ககிட்ட ஏதாச்சும் ஒன்றாவது வந்து கரெக்டாக இருக்கும் அட்ரஸ் ப்ரூஃப், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ எலக்ட்ரிசிட்டி பில் அதை செலக்ட் பண்ணுறேன். உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை செலக்ட் பண்ணி அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லை நான் செலக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி 3 டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோட்டோ, ஏஜ் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டவுன் வில்லேஜ் அதை கேட்டிருப்பாங்க, அதை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஸ்டேட் தமிழ்நாடு, நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் கன்னியாகுமரி செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ண அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கீழே வந்து டேட் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதில் என்ன டேட் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதில் அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ஒரு மேலே ஒரு அட்ரஸ் கொடுத்தீங்க. ஸோ நீங்கள் அந்த கொடுக்குற அட்ரஸில் பார்த்தீங்கன்னா எந்த டேட்லேருந்து இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கொடுத்தாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா ஒரு 2-3 டேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க. நான் வந்து அதே டேட் ஆஃப் பர்த் அப்படியே கொடுக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் காமிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே இதில் வந்து செலக்ட் பண்ணி இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே அப்ளை பண்ணுறீங்க அந்த பிளேஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட பிளேஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிளேஸை செலக்ட் பண்ணிட்டு டேட் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்துருவாங்க. நீங்கள் என்னைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட் எடுத்துருவாங்க. இந்த கேப்சரா கரெக்டாக இதில் என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணணும். கைஸ், ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒன்று விட்டுட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் ஃபில் பண்ணும்போது இந்த அட்ரஸை மட்டும் ஃபில் பண்ண சொல்லியிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் அட்ரஸ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் மேலே வந்து கரண்ட் அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணியிருப்பீங்க, அதை மட்டும் சொல்லி கொடுத்துருப்பேன் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதே அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கீழே வந்து என்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ஒரு டிக் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் டிக் பண்ணீங்க அப்படின்னா மேலே நீங்கள் என்டர் பண்ண அதே அட்ரஸ் இங்கே வந்துடும். பட் இது பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் மாறிச்சு. இது வந்து நீங்கள் தமிழில் கொடுக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருந்திருக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா அது இல்லை, அது சிலவங்களுக்கு வருது, சிலவங்களுக்கு வரல. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்கள் ஒரு ஏஜ் ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். பட் நீங்கள் அது எம்டியாக விட்டு அவங்களுக்கு அக்செப்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. அதில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, டவுன்லோடு டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் டவுன்லோட் ஆகும், ஃபார்ம் 6. இதை நீங்கள் ஃபில் பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் சிக்னேச்சர் பண்ணி திரும்ப அப்லோட் பண்ண. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, அதாவது நீங்கள் ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா சன்னை வெட்டிட்டு டாக்டர் ஆஃப் அப்படி போட்டுட்டு ஒய்ஃபை வெட்டிட்டு உங்கள் அதாவது உங்கள் ஃபாதர் நேமை போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேமு சன் ஆஃப் வெட்டிட்டு ஒய்ஃபையும் வெட்டிட்டு உங்களுடைய ஃபாதர் நேமை போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸை வந்து ஷார்ட்டாக கொடுங்க. அதாவது சின்னதாக இதில் ஸ்பேஸ் இருக்கால உங்கள் அட்ரஸை கொடுத்துட்டு இதில் வந்து உங்களோட சட்டமன்ற தொகுதி, அதாவது தேர்தல் நடக்கிற இடத்தோட பிளேஸு அதையும் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் என்னைக்கு இந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸு டேட்டு உங்களுடைய சிக்னேச்சர் மேலே அல்லது கீழே போட்டுட்டு இதை வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஒரு அதாவது இந்த ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க சிக்னேச்சர் எல்லாமே போட்டு திரும்பவும் இதை ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்குற இடத்துல அப்லோட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. இப்போ நான் இந்த பேஜை ரீஃப்ரெஷ் பண்ணால் இந்த மாதிரி 3 ஆப்ஷன் தான் காமிக்குது. ஃபர்ஸ்ட் நான் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் காமிச்சது. ஸோ அந்த மாதிரி காமிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏஜ் டிக்ளரேஷன் ஃபார்ம் கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகே, சப்மிட்டை கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோட் ஆகிட்டே இருக்கும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ண ஃபோட்டோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். லோட் ஆகி முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும், thank you for submitting form அப்படின்னு வந்துடும். ஸோ நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்சாக்ஷன் ஐடி கொடுத்துருப்பாங்க, அப்படி இல்லைனா ரெஃபரன்ஸ் ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐடி நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி டைரியில் எங்கேயாச்சும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுடைய ஐடி வந்து என்ன ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ஐடி தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் டேரெக்டாக ட்ராக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த ஐடியை காப்பி பண்ணிக்கோங்க.
காப்பி பண்ணிட்டு திரும்ப வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணோம். எனி அப்ளிகேஷன் ட்ராக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படி கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி தான் வரும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ் ஐடி நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு ட்ராக் ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஐடியை நீங்கள் ட்ராக் பண்ண அப்புறம் கீழே நீங்களே பார்க்குறீங்க என்ன ப்ராசஸ்ல இருக்குது அப்படின்னு வந்துடும். நீங்கள் இந்த ஃபார்ம் எப்போ சப்மிட் பண்ணீங்க, இது என்ன ப்ராசஸ்ல இருக்குது, அதாவது ஃபீல்டு வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சா, இந்த ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்களா அக்செப்ட் பண்ணாங்களா அப்படின்னு வந்துடும். அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட தாலுக்கால வந்து இந்த இது வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு இதை சென்ட் பண்ணிடுவாங்க. சம்டைம்ஸ் இந்த எலெக்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெருக்கடியில் இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களோட தாலுக்கா போய் தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கு. நீங்கள் வந்து ஐடியை செக் பண்ணிட்டு அக்செப்டட் இந்த லாஸ்ட் இந்த கிரீன் கலர் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாலுகால போய் இந்த ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐடி கார்டு பிரிண்ட் போட்டு தந்துருவாங்க. ஓகே.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஒரு voter id card ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு. ரொம்பவே சிம்பிள் தாங்க. இதுல வேற என்ன இருக்கு? உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், எப்படி வந்து அதாவது வரப்போற எலெக்ஷன்ல உங்களோட நேம் லிஸ்ட் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா ஐ பட்டன் கொடுக்க செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோ கீழே தான் பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் ப்ரோ voter id card எப்படி அப்ளை பண்றது வீடியோ போடுங்க அப்படின்னு உங்களுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் voter id card இல்லையா மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, நீங்க பார்த்துட்டு tamil server tech channel, என்னோட பேர் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அசத்தலான வீடியோ சந்திக்கும் மாதிரி பை பாய்.